தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் மயிலாடுதுறையில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் வெங்கட்ரமணன் வரவேற்றார். மாநில தலைவர் கோவை கணேசன் தலைமை தாங்கினார். சங்கக் கொடியேற்றி பேசினார். மாநில ஒருங்கிணைப்பாளர் பம்மல் ராமகிருஷ்ணன், மாநில மூத்த ஆலோசகர் அருண் ராமதாஸ், மாநில அமைப்பு செயலாளர் சேகர் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் ஆடிட்டர் சங்கர ராமநாதன் ஆண்டறிக்கை, மாநில பொருளாளர் திருவொற்றியூர் ஜெயராமன் நிதிநிலை அறிக்கை வாசித்தனர். மயிலாடுதுறை நகரைச் சேர்ந்த பல துறை சாதனையாளர்களுக்கு விருது வழங்கினர். பொருளாதாரத்தில் பின்தங்கிய முற்படுத்தப்பட்டோருக்கான கல்வி வேலைவாய்ப்பில் 10% இடஒதுக்கீடை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும். கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா போல் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிராமணர்களுக்கு தனி நலவாரியம் அமைக்க வேண்டும். நீட் நுழைவுத் தேர்வை தமிழகத்தில் எக்காரணம் கொண்டும் ரத்து செய்யக்கூடாது என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநில செயலாளர் பலராமன், ஆடிட்டர் ஸ்ரீராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பொருளாளர் வெங்கடேசன் நன்றி கூறினார்.
பாரத பிரதமர் மோடி அரசால் பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்டும் உச்ச நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டும் எந்த ஒதுக்கீட்டிலும் வராத முற்படுத்தப்பட்டுள்ள சமுதாயத்தில் உள்ள ஏழை மக்கள் அதை 10% இடஒதுக்கீடு EWS என்று கூறுவார்கள், தமிழ்நாட்டிலே அமல்படுத்தவில்லை. இனிமேலும் காலம் செய்ய தாமதம் செய்யாமல் தமிழக அரசு தமிழ்நாட்டிலே அமல்படுத்தும்படி தமிழக அரசை சங்கம் வேண்டிக் கொள்கிறது. அடுத்தது, கர்நாடகா ஆந்திரா அரசு பிராமணர்களுக்கு, நலிந்த பிராமணருக்கு நலவாரி அமைத்துள்ளார்கள். ஒரு IAS ஆபீசரை போட்டு 100 கோடி கார்பஸ் வச்சு ஏழை மல் பிராமணருக்கு கொடுத்து உதவி திட்டங்கள். தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி நலிந்த பிராமணர்களுக்கு ஒரு நலவாரி அமைக்கும்படி இன்னும் எல்லாருக்கும் வாரி அமைச்சிட்டாங்க, எங்க சமுதாயத்துக்கு மட்டும் செய்யல. சோ அதையும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது service commission, Tamil Nadu service commission தேர்வுல எல்லா சமுதாயத்துக்கும் அந்த வயது உச்சவரம்பை ஏத்திட்டாங்க. ஆனா ஃபார்வர்ட் கம்யூனிட்டி என்ன பாவம் பண்ணான்னு தெரியல, 32 வயசுலே இருக்கு. தொடர்ந்து 5 வருஷமாக நாங்கள் போராடி வருகிறோம். 35 வயசு ஆகும்படி தமிழக அரசை அனைத்து முற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கும் எங்க கோரிக்கை எல்லாமே அப்படிதான் இருக்கும். 10% இடம் அந்த 35 வயது உச்ச வரம்பை உயர்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.